ஓம் நம சிவாய.
சிவாய நம. திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அருகில் உள்ள மாத்தூர் ஊராட்சி ராசிபுரம் கிராமத்தில் இருந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அருள்மிகு மீனாட்சி அம்மாள் கோயில் திருப்பணி சிறப்புடன் நடைபெற்று வருவதால் அப்பணி மேலும் சிறக்கவும் வரும் தை மாதம் குடமுழுக்கு நடைபெற வேண்டி விண்ணப்பம் செய்து புதுக்கோட்டை சிவத்திரு பூர்ணமையா அவர்களின் தலைமையில் அவர்களின் அன்பர்கள் அடியார் பெருமக்கள் அனைவரும் சேர்ந்து திருவாசக முற்றோதல் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று மிக சிறப்பாக நடைபெற்று சிவனருள் பெற்றோம் என்பதை தெரிவிக்கின்றோம். சிவனுக்கு ஓர் நாள் திருவாசக முற்றோதல் அழைப்பு. சிவனடியார்கள், சிவ அன்பர்கள், சிவபக்தர்களுக்கு ஒரு நற்செய்தி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நமது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சன்னிதான சன்னிதானத்தில் காலை ஒன்பது மணிக்கு திருவாசக முற்றோதல் புதுக்கோட்டை சிவத்திரு பூரணம் ஐயா அவர்களின் தலைமையில் நடைபெறும். இதில் கலந்து கொண்டு சிவனருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி. சிவாய நம.
போற்றி. கோலாமுத்த சுடரே போற்றி. ஆராவது அன்பா போற்றி. ஆரா அமுதே அருளே போற்றி. பேராய் இளமுலை பெம்மான் போற்றி.
ஆழியரின் தாராய் போற்றி. நீரொளியாகிய நிறுத்தா போற்றி. சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சித்தருக்கு அரிய சிவமே போற்றி.
மந்திர மாமலை மேலா போற்றி. எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. அலைகடல் நேமிசை நடந்தாய் போற்றி.
கருமுறை அன்று அருளினை போற்றி. இரும்புலம் புணர இசைந்தனை போற்றி. படியுற பயின்ற பாவக போற்றி. அடியுறு அடியில் ஆனாய் போற்றி.
நவகுர சோகம் நாயினம் போமல் பரகதி பாண்டிய அருளினை போற்றி. ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி. எழுமல சிவபுர தரசே போற்றி.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணித்தாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பு அரியானாயே
உழைத்த மாலை கொண்டருள் போற்றி. புறம்பல எரித்த புராண போற்றி. பரமர ஜோதி பரணே போற்றி.
போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி. போற்றி புராண காரண போற்றி. போற்றி ஜய ஜய போற்றி. போற்றி போற்றி ஜய ஜய போற்றி.
சீரா பெருந்தனம் தேவனடி போற்றி.
ஆராதன்பம் அருளுமலை
மாணிக்கவாசகனடிகள் போற்றி போற்றி.
ஏறாரும் பொற்பலகை ஏறி மீதமர்ந்து நாராயணன் அறியா நாள் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராமுதின் அருள்தாள் இணை பாடி போரார் கண்மடவே பொன்னூசல்லாடாமோ பொன்னூசல்லாடாமோ.
மூன்றிலங்கு மூன்றங்கு இலங்கு நயன தன்னோவாத வான் தங்க தேவர்களும் காணாமலரடிகள் தேன் தங்கி தித்தீத்து அமுதூரி தான் தெளிந்து.
கோவில அமுதே ஈவில கொடுந்துடக்குன்றே மறையுமா மறையின் பொருளுமாய் வந்தேன் மனத்தில் மன்னிய மண்ணே. சிந்தை போல் சிந்தைவாய் பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. நீ என் உடலிடம் நீ என் உடலிடம் கொண்ட இனி உன்னை எங்கிறேனே.
இறந்திருந்துருகை மனத்துள்ள இந்த ஜோதியை மேலேயோ சிறந்தனில் பொலியும் கமல செவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறந்த ஆகாயம் நீ நிலம் தீதாள் ஆயவயல்லையாங்கே கரந்ததோர் உருவே கணிந்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டு நின்றே.
எனக்கு அருளே இருங்கடல் உள்ளத்தை எரிகின்ற ஞாயிறே போன்று நிறைகின்ற தன்மை நினைவர நின்றே நீயலால் தீர்க்கும் மட்டுமின்மையே. சென்று சென்று தேடி சென்று சென்று அருள்வாய் தேடி சென்று ஒன்றா திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றுமே அல்லை அன்றி ஒன்று இல்லை யாருனை அறிவிப்பாரே.
பார்ப்பகமண்டம் அனைத்துமாய் முளைத்து பறந்ததோர் பலரொளி பரப்பே. நீருறுதியே நினைவதிலறிய நின்மல நின்னருள் வெல்ல சீருரு சிந்தை எழுந்ததோ தேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாருறவெனக்கு இங்கு யாரையும் உள்ளார் ஆனந்தமாக்கும் ஜோதி.
ஜோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனை சொல்லுதற்கு அரிய ஆதிய நடுவே அந்தமே பந்தம் அருக்குமானந்த மாக்கடலே. திருவிழ நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாதின் கருளாய் வந்தனின் வினையடி தந்தே.
தந்தது உந்தன்னை கொண்டது எந்தனை சங்கரார் குல சதுர அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாதுமி பெற்றதொன்றென்பார். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கைமாறே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கைமாறே.
நெருங்கிடை நாங்குள் என குல நாடறி கொண்டழந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய்வைய கூட்டுடுங்க. குறுங்கழி போதவையே உணர்வுற்றவர் உருமரும பெரும்பதமே அடியார் பெயராத பெருமையனே. கொழுமணியே நகையார் கொங்கை கொண்டிடை சென்று கொண்டே விழுமணியேனை விடுதி கண்டாய்மை முழுது கம்பித்து அழுமடி யாரிடை யாத்தை தாட்கொண்டு அருளியனை கழுமணியே இன்னும் காட்டி கண்டாய் புலன்களே. குளம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்ற குற்ற சிலையாம் விலங்கல் எந்தாய் வெட்டுடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொண்டையே. அலங்கல தாமரை மேனிய பாவப்பில்லாதவனே மலங்களை நான் சுழல் வந்தையில் ஒரு மத்துரவே. சச்சயனே மிக தன் புனல் கால் இளம் நெருப்பாம் விச்சயனே வெட்டுடுதி கண்டாய் வெளியாய் கரியாய் பச்சையனே செய்ய மேனியனே ஒன்பட அரவ கச்சையனே கடந்தாய் கடந்தாழ அடல்கரியே.
ஆடல்களை கோடலும் குளங்களும் நன்றி அறிந்த என்னை விடக்கரியாய் வெட்டெழுதி கண்டாய் மிகு தொண்டர்களால் தொடர்கரியாய் சுடர் மாமணியே சுடுதி துரல கடற்கரியாய் எல் நஞ்சமுதாக்கும் கடைக்கண்ணனே.
கண்டது செய்து கருணை மட்டு பருகி கழித்து முந்து தேனை விடுதி கண்டாயின் விரை மலத்தால் பண்டல்லார் போல் பணிந்து பணி செய்ய கூவித்தனை கொன்று கலையா கலையாய புது புதுப்பே.
கொது கொது பின்றினு மென்குறி பேசிது நின்குறி.
ॐ नमः शिवाय.